நல்ல நாள் நல்ல நேரம் பார்க்க அன்றைய தினம் கரிநாளாக இருக்கக்கூடாது. மரண யோகம் இல்லாமல் சித்த யோகம் அமிர்த யோகமாக இருக்க வேண்டும். ஓரைகளில் சூரியன், செவ்வாய், சனி ஓரைகள் இல்லாத நேரமாக இருக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் நேரமாக இருக்கக்கூடாது. கௌரி பஞ்சாங்கம் படி ரோகம், சோரம், விஷம் என இருக்கக்கூடாது. சுபகாரியம் செய்பவருக்கு அன்றைய தினம் சந்திராஷ்டமாக இருக்கவே கூடாது. சுபகாரியம் செய்ய செல்லும்போது வடக்கு திசை, கிழக்கு திசை நோக்கி செல்ல வேண்டும். சுபகாரியம் தொடங்கும் முன் நம் குலதெய்வம் மற்றும் கிராம தேவதை, பிறகு நமது மூதாதையர், அதாவது முன்னோர்கள், பெற்றோர்கள் இவர்களை வணங்கி தொடங்கவும்.